இருக்கு நிறைய.
அது நல்லா விளங்கிட்டாங்கன்னு சொன்னால் எல்லாமே அதுதான். அதுதான் முக்கியமான விஷயம். தானே தன்னில் தானானான். லா அல்லாஹ் மௌஜூத் பில் வுஜூத். அல்லாஹ் மௌஜூத் அவன் காணப்பட்டவன், பில் வுஜூத் அவனோட உஜூத்லேயே அவன் காணப்பட்டவன். எல்லாமே அவனோட உஜூது தான். அவனுக்கு இல்லாத உஜூத் ஒன்றுமே இல்லை. அவனுக்கு இந்த உஜூத் இல்லைன்னு சொல்லிட்டா மனுஷன் போயிட்டான், எங்கேயோ போன மாதிரி ஆயிட்டான். இந்த உஜூது இப்போ இப்போ இருக்கிற உஜூ உஜூதுங்களை உண்டாக்கப்பட்ட பொருள்கள் பொருள்கள் எல்லாம் உஜூதுகள் தான் இருக்கக்கூடிய. அது அவனுக்கு இல்லைன்னு சொல்லிட்டா போச்சு, ஷிர்கு தான். எல்லா உஜூதும் அவனுக்கே உரியது. அவனுக்கே உரியது எங்கேயோ இல்லை, எல்லா உஜூதும் அதுதான். எல்லா உஜூதும் அதுதான். அவனுக்குன்னு சொல்லிட்டா எங்கேயோ இருக்கிற மாதிரி ஆயிடும். அப்படியே சொல்ல எல்லா உஜூதும் அதே தான். அதேன்னு சொன்னால் அது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குதுன்னு தான் நினைவு வரும். தெரியாதவங்களுக்கு சொல்கிற நேரத்தில் அதுன்னு சொல்லிட்டா எங்கேயோ ஒன்று இருக்குன்னு நினைப்பாங்க. அதே தான். அதனால தான் தானே தன்னில் தானானான். லா மௌஜூத இல்லல்லா, லா உஜூத இல்லல்லா, லா ஃபாயில இல்லல்லா. செய்கிறோம் அவனே இல்லாமல் வேறு ஒன்றுமே இல்லை. நானும் செய்கிறோம், நான் நினச்சி நான் செய்கிறோம் அப்படின்னு கேட்டால் எல்லாமே எங்களுக்கு தான் தெரியும், நான் தான் செய்கிறோம்னு கூட செய்கிறோம். ம் எப்படி செய்கிறோம்? நான் செய்கிறோம், எங்களுக்கு எல்லாமே செய்யலாம் முடியும். ஆனால் செய்கிறோன் யார்? அல்லாஹ் தான். ரசூலுல்லாஹ் மண்ணை வீசினோடனே ரசூலுல்லாஹ் மண்ணை எடுத்தாங்க, வீசினாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ம் என்னது
உமா உமார்.
ஒமா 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 ரமைத்த இது ரமைத்த லாக்கின் அல்லாஹ் ரமா. ஒமா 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 ரமைத்த இது ரமைத்த, நீங்கள் வீசின பொழுது நீங்கள் வீசலை, நீங்கள் தான் நினச்சிருக்கீங்க, நீங்கள் வீசினீங்க. ஆனால் நீங்கள் வீசினதான் நினச்சி கொண்டு இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வீசலை. ஒமா ரமைத்த நீங்கள் இது ரமைத்த நீங்கள் வீசின பொழுது எதை அந்த மண்ணை எடுத்து சரி எதிரிகளுக்கு வீசினாங்க. ஒமா ரமைத்த இது ரமைத்த ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. யார் யார் வீசினது? அல்லாஹ் தான் வீசினான். ஆனால் ரசூலுல்லாஹ் தான் வீசினாங்க. கடல கையில் இருக்க மண்ணை எடுத்து அப்படி வீசி வீசினாங்க. அல்லாஹ் தெரியாதா? அல்லாஹ் வீசினான், இல்லை நான் தான் வீசினேன். பெரிய குழப்பமாக போயிடுச்சு. குழப்பம் தானே. ரசூலுல்லாஹ் இல்லை இல்லை நான் தான் வீசினேன். அல்லாஹ் நீங்கள் வீசல நான் தான் வீசினேன்டா அவன் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறேன்? நீங்கள் வீசல நான் தான் வீசினேன். அப்போ இதில் நடக்கிற விஷயம் என்னன்னா எல்லாமே செஞ்சு கொண்டு இருக்கோம், அவன் தான் செய்ய வைக்கிறான். நான் அதில் சில நேரங்களில் அந்த எங்களுடைய இந்த சரியாத்துக்கு முரணாக போகாமல் நடந்து கொள்ளணும், அதுதான் முக்கியம். இப்போ இது ஒன்றே போதாதா?
இந்த ஒரு விளக்கமே போதுமே. உமாரமைத்து ரமைத்து வலாக்கின் நல்லா ரமா. நாங்கள் எதை செஞ்சாலும் அவன் தான் செய்கிறான். அவன் செய்கிறான்டா அங்கெங்கேயோ இல்லை, ஏதோ நடந்து கொண்டே இருக்குது. அது அது நடந்து கொண்டே இருக்குது. பேச்சுக்காக அவனோடு வந்து வ வருது, அது இல்லாமல் பேச முடியலை. அதெல்லாம் பேச முடியாது. ஏதாவது ஒரு கு குறிப்பு காட்டி தானே பேசணும். அப்போ இதில் எவ்வளோ க கருத்து இருக்குது பே பேசுறது. இப்போ இது போல் ஒன்றல்ல, இன்னும் இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது குரானில். ஏன்னா நாங்கள் லாஃபாயில இல்லைதான், அதுதான் என்ன லாஃபாயில இல்லைதான்டா அல்லாவிலேயே வேறு யாருமே செய்யலை. லாஃபாயில் செய்கிறவன் இல்லை, இல்லல்லா அல்லாஹ் தவிர அல்லாஹ் தான் செய்கிறான் எல்லாத்தையும். ராத்திபுள்ளாரு லா சமியா இல்லல்லா, அவன் தான் கேட்குறான், அல்லாஹ் தான் கேட்குறான், நாங்கள் கேட்கல. அல்லாஹ் தவிர வேறு யாருமே கேட்கல. காது இல்லாமல் போனால் எப்படி கேட்க போகிறீங்க? கண் இல்லாமல் இருந்தால் எதை பார்க்க போகிறீங்க? உதாரணத்துக்கு ஒரு பொருள் இருக்குது, லைட் இருக்குது, நாங்களும் இருக்கிறோம், எங்களுக்கு கண்ணும் இருக்குது. அப்போ எங்களுக்கு அந்த பொருளை பார்க்கலாம். நல்ல லைட் இருக்குது, அது இருக்குது, எல்லா பொருள்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. எங்களுக்கு கண் பார்வை இல்லை, பார்க்க முடியுமா? அப்போ இதில் எத்த எவ்வளோ எத்தனையோ விஷயங்கள் வந்து சேருது. உன்னை பார்க்குறதுக்கு பல பொருள்கள் தேவைப்படுது. லைட் இருக்குது, லைட் லைட்டு மட்டும் இல்லை, எல்லா பொருளும் இருக்குது, பார்க்க முடியுமா? ம் சரி, லைட்டும் இருக்குது, கண்ணும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பொருள் இருந்தால் தானே அந்த பொருளை பார்க்கலாம். பொருள் இல்லாட்டி பார்க்கலாமா? முடியாது. மாடு வண்டி எல்லாம் இருந்தால் தான் அது வண்டி, இல்லாட்டி அது நான் வண்டின்னு சொல்ல இயலாது. வண்டியில் மாட்டை பூட்டி ஓடினா தானே அது வண்டி, இல்லாட்டி அது சும்மா வண்டின்னு சொல்ல இயலாது. எங்கே வண்டின்னா அது அப்படி தான் இருக்குது. உங்களோட வண்டி எடுங்களே போகிறதுக்குன்னு சொன்னால் மாடு இல்லாமல் எப்படி போகிறது? மாடு இருந்து வண்டி இல்லாட்டி எப்படி போகிறது? அப்படிதானே? அப்போ எல்லாமே தேவைப்படுது. அப்போ எல்லாமே அதுதான், எல்லாம் தேவைப்படுறதுனால லா பசீர இல்லல்லா, லா சமியா இல்லல்லா, லா பாயில இல்லல்லா, லா பசீர இல்லல்லா. அவன் தான் பார்க்குறான், வேறு யாரும் பார்க்கல. அவன் எங்கட பார்வையை அவன் அவன்ட அந்த இந்த சுவிட்ச்லேருந்து ஒன்றை அப்படி தட்டி விட்டுட்டான்டா எங்கட பார்வை போயிட்டான்டா இங்கே அந்த அதில் தான் எல்லாமே இருக்குது. பரிபூர்ணத்தில் மாறிட்டு தான்டா போச்சு.
அப்போ அவன் தான் பார்க்க வைக்கிறான், அவன் தான் பார்க்க வைக்கிறான், அவன் தான் பார்க்குறான், அவன் தான் பார்க்க வைக்கிறான், அவன் தான் பார்க்குறான். அவன் நானே எதையும் செய்யலாம். அவன் அவன்டா எங்கேயோ அங்கே இல்லை, பரிபூர்ணமான நினச்சி கொள்ளணும். அவனோட சொல்லுக்கு எங்கும் நிறைந்த பரிபூர்ணம் அந்த நினச்சி கொள்வோம்.
தாய் பிரபத்தில் வரும் பரிபூரணமே கண்ணாக.